என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலே கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிற வார்த்தை 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். ஹல்லேலூயா. நீங்கள் இனி ஆமென் கிறிஸ்தவராய் இருக்கிற நாம், இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட நாம், இனிமேல் உங்கள் பார்வை வெறும் கண்களால் பார்ப்பதை நம்புவது அல்ல. இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு விசுவாசத்தின் கண்களை, விசுவாசத்தின் பார்வையை, விசுவாசம் என்ற கண்ணாடியை கர்த்தர் போட்டு இனி அப்படி நீ நடப்பான்றார். ஹல்லேலூயா. எந்த சாதாரண கண்களால ஆமென் கடனை பார்த்தோம், சாபத்தை பார்த்தோம், வியாதியை பார்த்தோம், நஷ்டத்தை பார்த்தோம், இழப்பை பார்த்தோம். ஆமென் ஹல்லேலூயா. இந்த நாளிலே கர்த்தர் சொல்றாரு, விசுவாசத்தின் கண்களை, விசுவாசம் என்ற கண்ணாடியை போட்டுக்கோப்பா. ஆமென். நீங்க பார்க்க போகிற காரியங்கள் ஆசீர்வாதம், லாபம், நன்மை, ஆமென், ஆரோக்கியம், செழிப்பு, விடுதலை, ஜெய. கர்த்தர் அப்படியாக உங்களை பார்க்க செய்வாராக, உங்களை பெற்றுக்கொள்ள செய்வாராக. வேதத்திலே நாம் 13ஆம் அதிகாரத்துல காலேப் என்ற மனுஷனை குறித்து நாம் பார்க்கிறோம். 12 பேர் தேவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டு கானான் தேசத்தை வேவு பார்க்கும்படியாக அனுப்பப்படுகிறார்கள். அது 2 பேர் பார்த்தீங்கன்னா காலேபும் யோசுவா. 12 பேரும் போறாங்க. போயிட்டு வந்து சொல்றாங்க, தேவன் அவர் சொன்னபடியே இந்த கானான் தேசம் பாலும் தேனும் ஓடுகிற தேசம்தான். இங்க பாத்தீங்கன்னா அவருடைய கனி திராட்சை கொலையை கொண்டு வந்து காமிக்கிறாங்க. திராட்சை கொலைனா நம்ம கையளவு தான் இருக்கும். ஆனா அவங்க கொண்டு வந்து திராட்சை கொலை பார்த்தா 2 பேர் சேர்ந்து கொண்டு வந்தாங்க. அவ்வளோ பெரிய திராட்சை கொலை. அந்த தேசம் கர்த்தர் சொன்ன மாதிரி செழிப்பான தேசம். ஆனால் மறுபக்கத்திலே அந்த தேசத்திலே ஏனாக்கியர்களும் ராட்சசர்களும் அரணிப்பான பட்டணங்களும் அரணான கோட்டைகளும் இருக்கு. அவங்க யுத்தத்திலே வல்லவர்களா இருக்கிறாங்க. நாம் அவளை ஜெயிக்க முடியாது, நாம் கானானை சுதந்திரிக்கவே முடியாது என்று 10 பேர் சொன்னாங்க. ஆனால் காலேப் சொன்ன காரியம் பார்த்தீங்கன்னா, நாம் எளிதில் போய் அதை ஜெயித்து விடலாம். ஹல்லேலூயா. நாம் எளிதில் போய் அதை ஜெயித்து விடலாம். ஏன்? காலேப் வேற ஆவி உடையவனாய் இருந்தான். அந்த வேற ஆவி என்ன? விசுவாசத்தின் ஆவி. விசுவாசத்திலே கானான் தேசத்தை பார்த்தான். ஆமென் ஹல்லேலூயா.
இன்றைக்கு கர்த்தர் சொல்ற வார்த்தை, உங்க வாழ்க்கையில மலை போன்ற பிரச்சனைகள், மலை போன்ற போராட்டங்கள். ஆமென். இன்னைக்கு நான் தொழிலுக்கு போனேன்னா எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை காத்துக்கிட்டு இருக்கு பிரதர். நான் அதை எப்படி சரி பண்ண போறேன்னு தெரியல, எப்படி இந்த காரியத்தை சரி செய்ய போறேன்னு தெரியல, எப்படி இந்த இழப்பை நான் சரி செய்ய போறேன்னு தெரியல நீங்க சொல்லி கொண்டிருக்கலாம். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, இந்த விசுவாசத்தின் கண்களை, ஆமென், விசுவாசம் என்ற கண்ணாடியை போட்டுக்கப்பா, விசுவாசத்தின் பார்வை உனக்கு இருப்பதாக. ஆமென். நீ பார்க்கிற பெரிய மலை போன்ற காரியங்கள், ஆமென், சின்னதா மாறிவிடும். உன்னோடு இருக்கிற தேவன், ஆமென், ஹல்லேலூயா. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொன்ன தேவன் அவர் பெரியவராயிருப்பார். ஹல்லேலூயா. அவர் பெரியவர், பெரிய காரியங்கள் செய்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் உங்கள் மலை போன்ற பிரச்சனைகளை ஒரு தூசியாக மாற்றி, ஒன்றுமில்லாமல் மாற்றி, நீங்கள் செழிக்கும்படியாக, ஆசீர்வதிக்கும்படியாக, நன்மை பெற்றுக்கொள்ளும்படியாக, ஆமென், ஆரோக்கியமாக வாழும்படியாக, ஆமென், கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்திலே பார்ப்போம். விசுவாசத்திலே பார்ப்பதை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.